வணக்கம் கோயம்புத்தூர், welcome to Nazareth latest. ப ப ப கட்டுனா இப்படி ஒரு வீடு கட்டணுங்க. ரெண்டே முக்கால் சென்ட்டில் கிழக்க பார்த்து வாஸ்துப்படி ஒரு சூப்பரான ஆர்கிடெக்சரல் டிசைன்ஸோடு பியூட்டிஃபுல்லாக இந்த வீடை பில்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம கோயம்புத்தூரில் ரொம்பவே ஸ்பீடாக டெவலப் ஆகிட்டு இருக்க மேட்டுப்பாளையம் ரோடு வீரபாண்டி பிரிவில் தாங்க இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. ரெண்டு பெட்ரூம், கிச்சன், ஹால்னு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப் ஏரியா பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ஹைலைட்டு பல international schools, matriculation schools, college, ஹாஸ்பிட்டல்ஸ்னு எல்லாமே நியர்பையில் தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. Car parking, borewell, Athikadavu water கனெக்ஷன்னு எல்லா அம்யூனிட்டிஸும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் சிக்ஸ்டி லேக்ஸ் சொல்கிறாங்க. நேரில் பேசிக்கலாம், நெகோஷியபிள். Thank you.